இது பதினேழாவது வருஷம் தீபாவளியோட கொண்டாட்டத்தோட ரெண்டாவது நாள். இன்றைக்கி மன வளர்ச்சி குன்றிய முதியோர் இல்லத்தில் தாங்க போய் கொண்டாட போகிறோம். அவங்களுக்கு நூற்றம்பது பேர்த்துக்கு முட்டை கிரேவி, சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்கிறேன். இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு ஆசிரமத்தில் போய் அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறதுக்காக பாட்டு கச்சேரி, அதை இல்லாமல் அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு, பெட்ஷீட்டு, துண்டு, ட்ரெஸ்ஸு எல்லாமே எடுத்துருக்குறோம். அதெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு சாப்பாடு பிரியாணி எல்லாமே கொடுத்துட்டு வரப்போகிறோம். வாங்க அந்த வீடியோவை நீங்களும் எங்கள் கூடவே இருந்து பார்க்கலாம்.
உங்க எல்லாத்தையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று எங்களுடைய யூத் ஹெல்பிங் ஹேண்ட்ஸோட பதினேழாவது diya. ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ ஜெகத்காரணி நீ பரிபூரணி நீ ஜெகத்காரணி நீ பரிபூரணி நீ.
கண்ண மூடி கண்ட கனவே பல சின்மோ தாங்கி வந்த உறவே, பாதத்துல கல்ல போல நெஞ்சுக்குள்ள நீ இருந்து சிரிக்காம சதி பண்ணுற.
Thank you.
கண்கள் ஏதோ தேட களவாட நெஞ்சம் தானே பாட பறந்தோட.
சூப்பர் சூப்பரா டான்ஸ் ஆடினாங்களா? இன்னொரு கைத்தட்டு கைத்தட்டுங்க.
சுடரே சுடரே உடனு போகாதே, உடனே வழிகள் மறந்து போகாதே.
எல்லாரும் ஹாப்பியா? ஓகே, இப்போ நம்ம சீஃப் கெஸ்ட் கூப்பிடலாமா மேல? கிருஷ்ணாஞ்சலி மியூசிக்கல் ட்ரைனிங் சென்டர் அதன் உரிமையாளர் திரு உலகநாதன் அழகப்பன் அவர்களை மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ விநாயகா கேட்டரிங் சார்பாக திரு மாணிக்கம் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். நமது பாரத அன்னை இல்லத்தின் உரிமையாளர் நிர்மலா மாதாஜி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஹோமுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அருணும் அருணோட அப்பா அம்மா அவங்க ஃபேமிலியே வந்து அறுசுவை உணவு கொடுத்துருக்காங்க. அதற்காக நம்ம நன்றி தெரிவித்துக்கொள்ளணும்.
இது வந்து ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்ட், எல்லாராலையும் பண்ண முடியாது.
பணம் இருந்தால் மட்டும் பண்ண முடியாது, மனம் வேணும் முக்கியமா.
அன்போடு சந்தோஷமா உணவெல்லாம் கொண்டாந்துருக்கிறோம், புத்தாடைகள் கொண்டாந்துருக்கிறோம், பட்டாசு கொண்டாந்துருக்கிறோம். எல்லாரும் சேர்ந்து இன்றைய பொழுதை சந்தோஷமா கழிப்போம்னு வேண்டி வந்திருக்கிறோம்.
பதினேழு வருஷமா இந்த யூத் ஹெல்பிங் ஹேண்ட்ஸை வந்து arun அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவார் அழைக்கிறேன்.
உங்களெல்லாம் இங்கே நாங்கள் சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் எங்கள் டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே இங்கே வந்திருக்காங்க. இது வந்து நாங்கள் இது பதினாலாவது வருஷம் பண்ணுறோம். நானும் ஒரு பேசிக்காக ஒரு ஆதரவற்ற இல்லத்தில் தான் வளர்ந்தேன். அதுக்கப்புறம் வெளியே வந்து இந்த மாதிரி குழந்தைகளுக்கும் சரி, இந்த மாதிரி மனநல பாதிக்கப்பட்டவங்க, so AIDS patient, cancer patient, deaf and deaf, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நாங்கள் வரிசையாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். பட் உங்களை இங்கே யாருமே அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்கன்னு நாங்கள் யோசிச்சு தான் சரி உங்களுக்கு இங்கே வந்து உங்க பண்ண வச்சு உங்களையும் நாங்கள் வந்து மகிழ்வு கேட்க வைக்கலான்னு தான் எங்கள் டீமே, எங்கள் சீஃப் கெஸ்ட் எல்லாமே வந்திருக்கோம். ஸ்ரீ விநாயகர் அகாடமி ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க தான். இன்னைக்கு இது வந்து எயிட்டி பர்சன்டேஜ் இந்த ப்ரோக்ராமுக்கு வந்து என்ன சொல் ஸ்பான்சர்ஸ் தான் வந்து பேக்கிங் இதெல்லாமே பண்ணதெல்லாமே இவங்க எங்கள் விநாயகர் அகாடமி ஸ்டூடெண்ட்ஸ், சங்கீத மேடை ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்மார்பிரியா அவங்கள எல்லாருமே ஒரு பெரிய கிளாப் பண்ணிடலாம். நன்றி. எல்லாரும் நல்லா youth helping hands team first இந்த ஹோம் மெம்பர்ஸ் எல்லாருமே இருக்கும். எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி, நன்றி, நன்றி.
வாழ்வு.
ரெடி.